வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் இன்று ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விலை உயரக்கூடிய பொருட்கள் சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது வந்து பொதுமக்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்தியாவினுடைய மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் பல்வேறு இறக்குமதி பொருட்களுக்கான வரிகள் வந்து உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த புதிய வழிமுறைகள் இன்று ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளது. இதனையடுத்து இந்தியாவில் எந்தெந்த பொருட்களுக்கான விலைகள் உயர வாய்ப்புள்ளது என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். டிவி ஃப்ளாட் பேனல் காட்சிகளுக்கான அடிப்படை சுங்கவரி பத்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதாவது வரி வந்து இரட்டிப்பாக்கப்பட்டுள்ளது. வர்த்தக விதிமுறைகள் இறக்குமதி வரி மதிப்பீடுகளை ஒழுங்குபடுத்த தற்காலிக மதிப்பீடுகளுக்கு இரண்டாண்டு வரம்பு விதிக்கப்பட்டது. சுற்றுச்சூழல் சேதத்தை தடுக்க மக்காத பிளாஸ்டிக்குகளுக்கான சுங்க வரி இருபத்தைந்து சதவீதமாக உயர்த்தப்பட்டது. உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக குறிப்பிட்ட தொலைத்தொடர்பு உபகரணங்கள் பத்து சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக ஆக சுங்கவரி உயர்வு எதிர்கொண்டது. ஃப்ளாட் பேனல் டிஸ்பிளேகளுக்கான அடிப்படை சுங்கவரி பத்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது தொலைக்காட்சி மற்றும் மொபைல் ஃபோன்கள் விலையினை பாதிக்கும். செஸ் வரியின் கீழ் இருந்த எண்பத்தி இரண்டு கட்டண வரிகளுக்கான விலக்குகள் நீக்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் டிவிக்கள் ஃபோன்களுக்கான பேனல்கள் மீதான அடிப்படை சுங்க வரி என்பது பத்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் வரி என்பது அதிகரிக்கப்பட உள்ளது. இது தொலைக்காட்சி மற்றும் செல்போன்களில் எதிர்விக்கப்படலாம் என்பதால் இதனுடைய விலைகள் உயர வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் விலையேற்றம் சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.